வேற
இந்தா நேரா போகணுமா? கேளுங்க, இங்க கேளு, இங்க கேளு பாப்பா. ஷூட்டிங் நடந்தது எங்க? அவர் காதுல ஹெட்போன் வச்சுட்டு
ஏய் சரக்கு ஷூட்டிங் அந்த குடிக்கிறதுல.
யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த பசங்கள்ட்ட கேளு. நீடாமங்கலத்துக்குள்ள வந்துட்டோம் நம்ம. இது என்ன இடம் கேளு. இது இடம் பேர் என்னடா தம்பி? இது என்ன இடம் தம்பி? இது நீடாமங்கலம் தானே? அந்த ஷூட்டிங் நடந்தது எந்த இடம்?
இதோ அங்க நேரா போகணும்.
ரொம்ப தூரம் போகணுமா?
இல்ல கொஞ்சம் தூரம் போகணும்.
கொஞ்ச தூரத்துல இருக்கா?
இடம், இந்த இடம் பேர் என்ன?
ஓ
இது இடம் பேர் என்னன்னு சொல்லணும்.
இந்த இடம் பேர் என்ன?
எப்படி?
என்னடா தெரியல எந்த ஊரு?
இந்த இடம்
மயான கொட்டகை. இதுதான் இருக்கும். எரிக்கிற இடம் தான் நிறைய. எத்தனையா இருக்கும்? உங்களுக்கும் ஒண்ணு. ஏன் அவ்வளோ இல்ல நமக்கு இருக்கிறதுக்கு ஆளே இல்லை இங்க. ரொம்ப தூரம் போயிடாதீங்க, அப்புறம் திரும்பிட்டு வர்றது கஷ்டமா இருக்க போகுது. முள்ளு காடா இருக்கு. இதுக்குள்ள எல்லாம் அந்த இது வந்து வந்திருப்பாங்க ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு. அந்த கேளு. தாத்தாவா? அவருக்கெல்லாம் தெரியாது. பின்னாடி ஏதோ வண்டி வருது போல இருக்கு.
இந்த ஊர்க்காரங்க சொல்லுவாங்க.
ஊர்க்காரங்கள்ட்ட கேட்டாதான் தெரியும்.
வண்டியில போறவன்னு சொல்றேன்.
ஆமா, சூப்பரா இருக்கு. ஆறு பின்னாடி, வீட்டுக்கு பின்னாடி ஆறு இருக்கு பாரு. அப்படியா?
ஷூட்டிங் நடந்த இடம் தான் எல்லாம் இருந்தப்போ அந்த இடம் தானே எனக்கு இங்கே இருக்கிறது.
பாத்து போங்க, பாத்து போங்க, பள்ளத்துல விட்றாதீங்க.
ஐயோ,
ஐயோ,
மாட்டிக்கிட்டோம் பங்கு.
எப்படி இருக்கு பாருங்க ஆறு, சூப்பரா இருக்குங்க. வீட்டுக்கு பின்னாடியே ஆறு போடுது. இது நீடாமங்கலம் வந்திருக்கோம். இப்ப கூட லெஃப்ட்ல நீ பாத்துக்கோ.
லெஃப்ட்ல பார்த்துக்கோப்பா.
முந்தா நாள் வந்து ரிலீஸ் ஆன ஒரு படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். என்ன படம்னு நான் அதை சொன்னாக்கா அதுக்கு வேற காப்பி ரைட்டுன்னு சொல்லிட போறாங்கன்னு. இது திரும்பி ஊருக்கு போயிடுவோம். ஆறு எவ்வளவு தண்ணி ஓடுது பாரு. ஏய் சூப்பரா இருக்கு பாரு. அணை, அணைக்கட்டு. யாரெல்லாம் நீடாமங்கலக்காரவங்க வெளியூர்ல இருக்கீங்கன்னா, இல்ல வெளிநாட்டுல இருக்கிறவங்க, ஹாய் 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 சொல்லுங்க எல்லாரும். வணக்கம் எல்லாருக்கும். உங்க ஊருக்கு வந்திருக்கேன். அந்த இதுல நின்னு எடுத்துட்டு வரட்டுமா?
ம் ம் போ போ, நானும் கார் ரிவர்ஸ் பண்ணி
இறங்கி நான் போய் அந்த அணைக்கட்டை காமிக்கிறேன்.
போ பாப்பா, போ பாப்பா, இறங்கி போய் பாரு.
இருங்க, வா வா, இறங்கி வா. உங்க ஊரை நான் சுத்தி காமிக்கிறேன். வணக்கம், வணக்கம் சொல்லுங்க. தண்ணி எப்படி ஓடுது பாருங்க. வாவ், எவ்வளவு அழகா இருக்கு பாரு இந்த இடம். அவ்வளவு குளிர்மையா இருக்கு. ஏய், அந்த இடத்துல எல்லாம் என்னாச்சு? ஐயையோங்கிறேன்.
அது வாத்தா
ஏன் ஆளுங்கன்னு நினைச்சுக்கிட்டியா?
நாய்.
போல நினைச்சேன், வாலிபர் தெரிஞ்சு.
வாத்தெல்லாம் வந்துருமோ வெளியில?
இங்க பாருங்க, அந்த வா, அங்க இருக்கு, அங்க இருக்கு.
வாத்து தானே, கோழியா?
வாத்து.
ஏ அந்த இடத்துல பார்க் மாதிரி இருக்கு, வா அங்க வரைக்கும் நடந்து போயிட்டு வருவோம். வா வா பாத்து வா. இந்த பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு, சூப்பரா இருக்கு. ஏய் ஹேண்ட்பேக் கார்லயே வச்சுட்டு வந்துட்டேன்.
இல்ல, அங்கேயே குளிப்போம்.
என் கையை கையை தட்டி விட்டுறாத. 2 பேர் நடக்கிற அளவுக்கு தான் இந்த இடமே இருக்கு. இந்த இடம் அகலமே அவ்வளவுதான். இதுல சைக்கிள்ல எல்லாம் போக கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஆனா பாரு, சொன்ன பேச்சா யாரும் கேட்க மாட்டாங்க, எல்லாரும் பைக்ல வருவாங்க பாரு. சைக்கிள்ல ஏறியே போக கூடாதுன்னு போட்டிருக்கு. இது என்ன பார்க் மாதிரி இருக்கும் போல இருக்கு. இது உள்ள என்ன இடம்? அது பார்க்கா? சும்மா பொழுதுபோக்குக்காக வந்து உட்காந்துருப்பாங்களா?
நல்லா கட்டியிருக்காங்க பார்க்கு. இங்க உள்ள மக்கள் வந்து அவங்க உட்காந்து சண்டேஸ்ல சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க சாப்பிடுவாங்க போல இருக்கு. உட்கார்ந்துருக்காங்க. நான் அவங்களெல்லாம் காமிக்க வேணான்றதுக்காக நான் வேற பக்கம் காமிச்சிட்டு இருக்கேன். நிறைய பேர் குழந்தைங்களோட நிறைய பேர் வந்திருக்காங்க. மீன்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க ஊர் மக்கள். எவ்வளவு ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு பாருங்க தண்ணி. பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. காவிரி தான், ஆனா இது வந்து முத்தலைப்பு அப்படின்றாங்க இந்த இடத்துக்கு பேரு. என்னது, என்ன பண்றாங்க? உயிரோட இருக்கா?
அங்க பிடிக்கிறாங்க பாரு.
ஓ, உயிரோட பிடிக்கிறாங்களா? குட்டி குட்டி மீன், குட்டி குட்டி மீன்.
மீன் மீன் பேரு பிடிச்சி
இந்த பாருங்க அங்க நான் இன்னும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். மீன் பிடிக்கிறாங்க பாருங்க, லைவா பிடிச்சி அப்படியே உயிரோட விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து டைம்ல எங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் பார்க்க முடியாது.
அங்க விற்கிற இடத்துல காமி.
அவரை காமிக்கலாமா?
சாமி அங்க
முடிஞ்சிருச்சு போல இருக்க.
அந்த சைடுல கூட இருக்கு, கூட கூட இருக்கு.
ஓ, இந்த மீனை பாக்குறேன், காமிக்கிறேன்.
இந்த வாரத்துல
மீனை தான் பாருங்க பாரு.
என்ன மீன் இது, பேர் என்ன?
கொடி ஆத்துக்குடி கார்முட்டி. கொஞ்சம் வந்துங்க.
அந்த பையன் நடத்துல
நீ காமி. எங்க யாரு வச்சிருக்கா? நீ வச்சிருக்கியா?
யாரும் மீன் இருக்கு.
யார் வச்சிருக்கா? இல்லையே.
சரி காமி
இதெல்லாம் எப்படி கிலோ எப்படி?
கிலோ 100 ரூபாம்மா.
இதை நான் குழம்பு வைக்கிறதா எப்படி? இதுல எல்லாம் எலும்பெல்லாம் எடுக்க முடியாது, முள்ளெல்லாம் இருக்காது, ஒண்ணுமே இருக்காதா?
இதுல எலும்புக்கெல்லாம் வேலை கிடையாது.
அப்படியா? வாங்கி பாப்போமா? ஐயோ, புரட்டாசி மாசம். ஓ, மறந்துட்டேன், புரட்டாசின்றதே மறந்துட்டேன். நீங்களாம் எல்லா மாசமும் சாப்பிடுவீங்களா? என்னாச்சு, மீன் எடுக்கிறாங்களா?
மீனை எடுத்து எடுத்து லைவா அப்படியே எடுக்கிறாங்க. என்ன சொல்லுங்க, நீங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லுங்க.
மீனை சுட்டு அப்படியே விற்கிறாங்க. சின்ன மீன் போர்டு அங்க இருக்கு. போர்டு பேர் பேரெல்லாம் இருக்கும்.
இது என்ன இடம்னா?
என்ன இடம், என்ன ரெண்டு ஆறா பிரியுது ஒரு இடத்துல வந்து. என் மொபைல்
இந்த பாரு உயிரோடு. ஐயோ.
என்ன மீன் பாரு?
நீடாமங்கலம், நீடாமங்கலம். இது நீடாமங்கலம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இது என்ன இடம் பேர் என்ன? இந்த இடம் பேரு மூணாந்தளப்பு, கோரையாறு தலைப்பு.
யாரும் யாரும் கணக்கு
இது எந்த ஊருன்னு காமிக்கிறேன் பாருங்க. நீடாமங்கலம்லாம் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வருது? தஞ்சாவூர் தானா?
திருவாரூர்.
திருவாரூரா? ஓ, நீடாமங்கலம்லாம் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட். நிறைய பேர் கேக்குறாங்க நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்கன்னு.
இங்க இங்க ஒரு தலைப்பு கட்டுமானம் 1874 கட்டினது.
ஓ, அவ்வளவு நாள் ஆச்சா? 1874ல கட்டியிருக்காங்கப்பா. இந்த பாருங்க, 1874ல கட்டினது, மே மாசம். திருவாரூர் மாவட்டம். தண்ணி சூப்பரா இருக்கு பார்க்கவே, பச்சை பசுமையா ஊரே வந்து அவ்வளோ அழகா இருக்கு. கடைசியில் தஞ்சாவூர் பக்கத்துல தான் இருக்கு. நாங்க வருவோம் இங்க எங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு. ஆனா ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துட்டு உடனே உடனே போயிடுறது. இந்த மாதிரிலாம் சுத்தி பார்க்கறதுக்கெல்லாம் வந்ததே இல்லை. அப்பவே எவ்வளோ இதா கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 74னா 100 150 வருஷத்துக்கு மேல ஆச்சா? 150 வருஷம் ஆச்சா?
நான் போட்டுட்டேன். கட்டுமான நாள்னா அதான் கன்ஸ்ட்ரக்டட் ஆன் 1874. இதுல ஒரு 26 வருஷம், இதுல ஒரு 6 100 150 ஆச்சு.
அதான் 150 வருஷம் ஆச்சு. 150
வெண்ணாறு, கோரையாறு, பாமணி ஆறு, இயக்கு அணைகள்.
150 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. எவ்வளவு சூப்பரா கட்டியிருக்காங்க பாருங்க.
மூணு அணைகள், மூணு ஆறு, வெண்ணாறு, கோரையாறு, பாமணி ஆறு.
இது மூணு ஆறு சேர்ந்ததுனால முத்தலப்பு, முத்தலப்பு வாய்க்கால் அப்படிங்கிறாங்க. அதையும்.
நான் கூப்பிடுறேன்.